வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் pregnancy தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம். நிறைய பேருக்கு உடல் உஷ்ணம் காரணமாகவே குழந்தை வந்து தள்ளி போய்கிட்டே இருக்குது. ஸோ உடல் உஷ்ணம் எந்த அளவுக்கு குழந்தையின்மையை பாதிக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம ஆல்ரெடி நிறைய பதிவுல பார்த்துருக்கோம். ஒரு தோழியோட அனுபவமாக நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன். அவங்களுக்கு வந்து எல்லாமே சரியாக தான் இருந்திருக்கு. அதாவது ஓவுலேஷனும் சரி, கருமுட்டையும் சரி, ஹஸ்பண்டோட ஸ்பெர்ம்ஸும் சரி, எல்லாமே சரியாக இருந்தும் பாடி ஹீட் ஹையாக இருந்ததுனால அவங்களுக்கு வந்து இன்டர்கோர்ஸ் இருந்தாங்கனாலும் செமன்ஸ் வந்து சரியாக உள்ளே போக முடியாமல் ஒரிஜினல் பகுதியில் இறந்து போகிறதுனாலேயே ஒரு கருமுட்டையும் ஸ்பெர்மும் இணையாமலேயே அவங்க வந்து கரு உண்டாகாமல் இருந்ததாகவும், நம்ம சேனலில் வர கொஞ்சம் பாடி ஹீட் குறைக்கக்கூடிய வீடியோஸ்லாம் அவங்க வந்து செக் பண்ணிவிட்டு அதை ஃபாலோ பண்ணி அவங்களுக்கு வந்து பாடி ஹீட் குறைஞ்சி அந்த மாதமே வந்து karbam உண்டாயிருச்சு, இதை வந்து ஒரு மென்ஷன் பண்ணி ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட அவங்க கேட்டிருந்தாங்க. நான் ஆல்ரெடி வீடியோ கொடுத்துருந்தேன். அந்த அளவுக்கு நமக்கு பாடி ஹீட் நம்மளுடைய ப்ரெக்னென்சியை தள்ளி போக வைக்கும். ஸோ அந்த அளவுக்கு பாடி ஹீட் இருந்தாலும் நான் சொல்கிற இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுடைய பாடி ஹீட் குறையிறதும் அதே சமயத்தில் இது உங்களுடைய பாடி ஹீட்டை மட்டும் குறைக்காது, உங்களுக்கு வந்து ப்ரெக்னென்சியும் வந்து சீக்கிரமாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஆண் பெண் இருவருமே சேர்ந்து எடுத்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க. அப்போ தான் pregnancy தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். karbam அடைய முயற்சி செய்யக்கூடிய ஒரு பெண்ணுக்கு உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு அவங்களுக்கு டேமேஜ் ஆகிறது அவங்களுடைய பாடி வந்து டீஹைட்ரேட் ஆகிடும். இதனால் வந்து தேவையில்லாத ஹார்மோன்ஸ் வந்து டீடாக்ஸ் ஆகாமல் அவங்களுடைய கழிவுகள் வந்து சரியாக வெளியேறாமல் நம்ம வந்து உடல்லையே வந்து தங்கிரும். இரண்டாவது விஷயம் என்னென்னா, ரொம்ப பாடி ஹீட் இருக்கும் பொழுது நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய எல்லா ஆர்கன்ஸுமே வேலை செய்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படும். அதனால் வந்து ரொம்ப ஹீட் இல்லாத அளவுக்கு பார்த்துக்கணும். மூன்றாவது விஷயம், இப்போ வந்து இன்டர்கோர்ஸ் இருந்தோம் அப்படின்னா கூட ஒரு பெண்ணுடைய உடலில் வந்து உஷ்ணம் அதிகமாக இருக்குது அப்படின்னும் பொழுது அவங்களோட ஒரிஜினலில் இருக்கக்கூடிய அமிலத்தன்மையானது காரத்தன்மையாக ஆகிடும். இது வந்து ஒரு ஸ்பெர்ம்ஸை கூட அந்த சர்விக்ஸை தாண்டி, அந்த கருப்பை வாயை தாண்டி கருப்பைக்குள்ளே நுழைய விடாது. இதனாலேயே pregnancy தள்ளி போய்கிட்டே இருக்கும். அதே போல் ஒரு ஆணுக்கு உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்குது அப்படின்னா அவங்களோட sperm டேமேஜ் ரொம்ப அதிகமாக இருக்கும். விந்தணுக்கள் அவங்களுடைய விதைப்பைகளிலேயே இறந்து போகிறதுக்கோ அல்லது வெளியே வந்த உடனேயே motility இல்லாமல் அல்லது ரொம்பவே பலகீனமான உயிரணுக்கள் வெளியிடுறதுக்கோ நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எந்த காரணத்திற்கொண்டும் விதைப்பைகள் இருக்கக்கூடிய விந்தணுக்களுக்கு உஷ்ணம் ஏற்பட்டுறக்கூடாது அப்படின்றதுக்காக தான் ஆணின் விதைப்பைகளே அவங்க உடல்ல இருந்து கொஞ்சம் தனியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இப்போ இருக்க காலகட்டத்தில் நம்ம இறுக்கமான உடை அணிகிறோம், ஹாட் வாட்டரில் குடிக்கிறோம், ரொம்ப ஃபீல்டு ஒர்க்லாம் வந்து நிறைய ஆண்கள் வந்து செய்கிறாங்க. இதனால் வந்து எப்படியா இருந்தாலும் அவங்களுக்கு வந்து உடல் உஷ்ணம் வந்து அதிகரிச்சிடுது. விதைப்பை உள்ளே இருக்கக்கூடிய விந்தணுக்களும் பாதிப்புக்குள்ளாயிடுது. இதனாலேயே வந்து அவங்களுக்கு வந்து pregnancy தள்ளி போய்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு என்ன ப்ராப்ளத்தினால அந்த உடல் உஷ்ணம் வந்து உங்களை ரொம்ப வந்து கஷ்டப்படுத்துது, இதனால தான் உங்களுக்கு வந்து pregnancy தள்ளி போகுது அப்படின்னா கணவன் மனைவி இருவருமே தினம் காலையில் நீங்கள் அந்த பழைய சாதத்தில் ஊற்றி வைத்து அந்த தண்ணியை குடிங்க. அப்படி இல்லாட்டி பழைய சாதமே கூட சாப்பிடலாம். பழைய சாதம் சிலருக்கு வந்து பிடிக்காது, உடம்பு போடும் அப்படின்னு நினைப்போம். அதனால வந்து அந்த தண்ணி மட்டும் நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க.
கிராமங்களில் இன்னமும் இந்த தண்ணியை தான் எடுத்துக்கிறாங்க. காலையில் இந்த சாதத்தில் ஊற வச்சு அந்த தண்ணியை நம்ம குடிக்கும் பொழுது நம்ம உடலில், நம்ம குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களை நல்லாவே வந்து வளர வைக்குது. இதனாலேயே நம்ம குடல் வந்து டீடாக்ஸ் ஆகுது. குடல் மட்டும் கிடையாது, எல்லா ஆர்கன்ஸுமே டீடாக்ஸ் ஆகுறதுனால பெஸ்ட்டு ஃபுட்டுனா அது இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச்சில் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் காலையில் சாதம், அதாவது இரவில் ஊற வைத்த சாதத்தினுடைய தண்ணியை வந்து நீங்கள் வந்து குடிச்சிட்டு வாங்க. பழைய சாதம் அவ்வளோ நல்லது. பழைய சாதம் மட்டும் சாப்பிட்டா நல்லது கிடையாது. அதற்கு கூட நீங்கள் எடுத்துக்க வேண்டிய ஒரு உணவுன்னா சின்ன வெங்காயம். 48 நாட்கள் தொடர்ச்சியாக ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயத்தை சாப்பிட்டுக்கிட்டு வந்தோம் அப்படின்னா அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்க உடலில் குழந்தையின்மைக்கான எல்லா காரணங்களும் சரியாகி குழந்தை உண்டாகும். இது வந்து நம்ம சேனல்லேயே வந்து நிறைய பேர் ட்ரை பண்ணி சக்ஸஸ் ஆகிருக்கு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தினம் ஒரு டம்ளர் பழைய சாத தண்ணியோடு சேர்த்து சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. அட்லீஸ்ட் ஒரு 4-5 சின்ன வெங்காயமாச்சும் எடுத்துக்கோங்க. இது வந்து உங்களுடைய உடல் உஷ்ணத்தையும் குறைக்கும், நல்ல ஆன்டிபயோட்டிக். அதே போல் உங்களுடைய விந்தணுக்களுடைய தரத்தையும் சரி கருமுட்டையோட தரத்தையும் சரி நல்லாவே உயர்த்தி சீக்கிரமே கரு உண்டாக ஹெல்ப் பண்ணும், உடல் உஷ்ணத்தையும் குறைக்கும். அது மட்டும் இல்லை, மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்க, குடலில் அதிகப்படியான புண் இருக்கவங்களும் இதை வந்து ரெகுலராக எடுத்துக்கும் போது, அல்சர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க கூட இது ரெகுலராக எடுத்துக்கும் போது அல்சர் ப்ராப்ளம் சரியாகி சீக்கிரமே கரு உண்டாகும். ரீசெண்டாக ஒரு தோழி கூட கேட்டிருந்தாங்க, அல்சர் இருந்தால் ப்ரெக்னென்ட் ஆக முடியுமான்னு சொல்லிட்டு. தாராளமாக ஆகலாம். இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய அல்சர் ப்ராப்ளமும் வயிற்றில் இருக்கக்கூடிய அழுக்குகளும் வெளியேறி சீக்கிரமே கரு உண்டாகும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சின்ன சின்ன விஷயங்களை மாற்றம் செய்தீங்க அப்படின்னா தான் உங்களால் பெரிய சக்ஸஸ் வந்து அடைய முடியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க தோழிகள் எல்லாருக்குமே நல்ல செய்தி கிடைக்கணும்னு சொல்லிட்டு நானும் வாழ்த்துறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் தோழி. நன்றி.